தம்பி வணக்கம்.
சொல்லுங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
அண்ணா கள்ளக்குறிச்சிலேருந்து வரேங்கண்ணா.
கள்ளக்குறிச்சி. உங்க பேரு?
கவின்.
கவின். இப்போ வந்து நம்ம கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில காங்கேயன மாடு ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது என்ன சின மாடா எப்படிமா?
அண்ணா இது வந்து மூணாவது கீத்துங்கண்ணா.
மூணாவது நீத்து வயிற்றுல இருக்கிற கண்ணு மூணாம் நீத்து கண்ணு.
மூணாம் கீத்து கண்ணுங்கண்ணா.
இது வந்து பால் அளவுல எத்தனை கொடுத்தது, என்ன ஏதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
அண்ணா இது வரைக்கும் 6 கொடுத்துட்டுன்னு சொன்னாங்க. இப்போதான் இதாக இருக்குல்ல,
உனக்கு செனை கன்ஃபார்மா கண்ணு போட்டோம்னா அதுக்கப்புறம் தெரியும்.
அதுக்கப்புறம் தெரியுங்கண்ணா.
சரி இருங்க, மாட்டை ஒரு வியூ பார்த்துடலாம். நல்லா கருக்கா ஏறி கிடக்கு. நல்ல பழைய வர்க்க கொம்பு, நல்ல திமிழ் கட்டு, முகலட்சணத்தோட ஜம்முன்னு இருக்கு. மடிக்கால் எல்லாமே நல்லா நெட்டு நீளமா இருக்கு.
ஆமாங்கண்ணா.
அது போக நல்ல புறமுது ஏத்தம் பாத்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ்ல ஜம்முன்னு இருக்கு. இது வந்து கடம் முளப்புன்னு நினைக்கிற பல்லு. இது வந்து சுழியெல்லாம் சுத்தமா பார்த்து வாங்கி கொடுத்துருக்குறாரா?
அதெல்லாம் நீட்டாக பார்த்து வாங்கி கொடுத்துருக்காருங்கண்ணா.
நீட்டா வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், 4 வாரமாக வந்துட்டு இருக்கேங்கண்ணா. இன்னைக்கு பார்த்து நல்ல மாடு பார்த்து எடுத்து கொடுத்துட்டாருங்கண்ணா.
இப்போ நீங்க கருங்கல்பாளையம் சந்தையில நாட்டு மாடு கோசரமே வந்திருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா. இந்த மாடு வருஷம் 4 வாரம் பார்த்துட்டு இருந்தேங்கண்ணா. அப்புறம் இன்னைக்கு தான் மாடு கிடச்சிச்சுங்கண்ணா.
இன்னைக்கு தான் நாட்டு மாடு வந்திருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இப்போ வந்து மணியன் தான் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அவர் மெயினா காலேஜ் மாடு, அதாவது HF Jersey அந்த மாதிரி கலப்பின மாடுகள் தான் வாங்கி தருவாரு.
ஆமாங்கண்ணா. ஆல்ரெடி 3 மாடு வாங்கி கொடுத்துருக்காருங்கண்ணா. இப்போ இது 4வது மாடுண்ணா எனக்கு.
ஆல்ரெடி இது நாலாவது மாடு.
ஆமாங்கண்ணா.
அந்த மாடுகள் எப்படி நல்லா இருக்குங்களா?
அதெல்லாம் தரமா இருக்குங்கண்ணா.
தரமா இருக்கு. சரி ஓகே. இந்த மாடு வந்து எல்லாம் சுத்தமா பார்த்து வாங்கி கொடுத்துருக்காரு. என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சு கொடுத்தாரு?
60 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்துருக்காருங்கண்ணா.
அவங்க சொன்ன விலை வந்து 70 ரூபா, உங்களுக்கு 60 ரூபாய்க்கு பேசி வாங்கி கொடுத்துருக்கிறாரு.
6 ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்தாருங்கண்ணா.
சரி ஓகே. இதுக்கு முன்னாடி வந்து 3 மாடு வாங்கியிருக்கீங்க, அது நல்லா தரமா இருக்கு.
தரமா இருக்குங்கண்ணா.
சரி ஓகே. இப்போ நாட்டு மாடுகள் பிளஸ் காலேஜ் மாடுகள் வேணாலும் அவரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
தாராளமாக கூப்பிடலாங்கண்ணா.
எப்படி நீங்க எதிர்பார்த்த விலைக்கு முடிச்சு கொடுத்துருக்கிறாரா?
அண்ணா தரமான விலை தாங்க, நல்லா இருக்குங்க.
இதே வந்து உங்க ஏரியால வாங்கினா என்ன ரேட் வரும் காங்கேய மாடு?
ஆனால் 75 80 ரூபாய் பக்கம் வருங்கண்ணா. பரவாயில்லண்ணா.
75 80 ரூபா வரும். அது சரி ஓகே.
10 ரூபா குறைச்சி 60 ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்தாருங்கண்ணா.
இப்போ வந்து இது செனைன்னு இருக்கீங்க. இதுக்கு என்ன சேர்த்துனது என்னன்னு தெரியுமா? இன்ஜெக்ஷனா இல்ல காளையா?
காலைங்கண்ணா.
காளை தான். சரி ஓகே. சரிம்மா, இந்த மாதிரி மாடுகள் என்ன அவரை சஜன் பண்ணிக்கலாம்,
பண்ணலாம், தாராளமாக பண்ணலாங்கண்ணா. தாராளமாக மணியண்ணா கூப்பிடலாம், எடுத்து கொடுத்துருவாருங்கண்ணா.
தாராளமா பண்ணலாம். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகேங்கண்ணா.